Vijay அரசியலுக்கு வருவது குறித்த கேள்விக்கு பதிலளித்துள்ள நடிகர் பார்த்திபன் நல்லது செய்ய வருபவரை பயமுறுத்த வேண்டாம் என கூறியுள்ளார். Vijay செய்யும் செயல்களை பார்த்து ஏற்கனவே சில நடிகர்கள் அரசியலுக்கு வந்து பின்வாங்கியதைப் போல அவரும் பின்வாங்கி விடுவாரோ என்ற சந்தேகம் அவர் மீதும் உண்டு. இருந்தாலும் அந்த சந்தேகத்தை ஊதி பெரிதாக்கி நல்லது செய்ய வருபவரை நாம் ஏன் பயமுறுத்த வேண்டும் என இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் தெரிவித்துள்ளார்.
நான் வந்து கொஞ்சம் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக பார்ப்பேன். நான் என்ன பார்ப்பேன்னா, ஆஹ் நண்பர் விஜய்க்கு வந்து இது அவசியமே இல்லை. இப்போ அரசியலுக்கு வர்றதுன்றது அவசியமே கிடையாது. அவர் ஒரு பெரிய ராஜாங்கம் நடத்திட்டு இருக்காரு. ஆஹ் அடுத்த சூப்பர் ஸ்டார் அவர் தான், அல்லது கலெக்ஷன் மன்னர் அவர் தான், இரநூறு கோடி சம்பளம். இந்த மாதிரி ஒரு சிம்மாசனத்தை விட்டுட்டு எதுக்காக போய் ஒரு மக்கள் பிரச்சனைக்காக போகணும் அப்படின்னு அப்படின்னா அவர் ஏதோ நல்லது செய்யணும்னு விருப்பப்படுறாரு. அப்போ நம்ம எல்லாரும் இப்போவே அவரை தடுத்து நிறுத்துறதுக்கு பதிலாக அவர் வழியில நம்ம எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணி விட்டா மாறுதல் ஒன்றுதான் மாறாதது. கடைசி வரைக்கும் இவங்க தான் ஆட்சி செய்யணும்னோ, கடைசி வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வரக்கூடாதுனோ அந்த மாதிரி யாருமே கிடையாது. யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலான்ற ஒரு ஜனநாயகத்துல Vijay செய்யறதோட விஷயம் வந்து நம்ம ஏற்கனவே சில நடிகர்கள் செஞ்சு அதை கொஞ்சம் பின்வாங்கினதுனால அவர் மேல அந்த சந்தேகமும் இருக்கு. இப்படிலாம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் இவங்க ஸ்ட்ராங்கா நிற்பாங்களா நிற்க மாட்டாங்களான்ட்டு. அதனால அந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும்போது நம்மளும் அந்த சந்தேகத்தை ஊதி பெருசாக்கி ஒருத்தர் ஏதோ நல்லது செய்ய வராருன்னா அவர் எதுக்கு நம்ம பயமுறுத்தணும்? அதனால Vijay வந்து நல்ல முனைப்போடு இதுல செயல்படட்டுங்கிறது தான் என்னுடைய
இதே கேள்வி நான்.